திமுக அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்ன ஒரு கருத்தானது இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. என்னங்க இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க, இத மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா பின்னாடி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருமேங்க அப்படிங்கிற மாதிரி இந்த திக காரங்க எல்லாருமே கதறிட்டு இருக்காங்க. நம்முடைய ரகுபதி அவர்கள், திமுக அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்ன அந்த கருத்தானது அறிவாலயத்தையே தலக்கு பலக்குன்னு ஆட வச்சிருக்கு. அப்படி என்ன கருத்தை அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக பங்களாதேஷ்ல, நம்ம நாட்டினுடைய அண்டை நாடான பங்களாதேஷ்ல உள்நாட்டு கலவரம் ஒண்ணு போயிட்டு இருக்கு. அந்த நாட்டினுடைய அரசாங்கமானது யார் யாரெல்லாம் போராட்டம் பண்றாங்களோ அவங்க மீது அடுக்குமுறையை கையாளுறாங்க. நிறைய பேரை போட்டு தள்ளியிருக்காங்க. கிட்டத்தட்ட 60-70 பேர் இறந்திருக்காங்க. போராட்டம் பண்ணாங்க பாத்தீங்களா, அவங்க இறந்து போயிருக்காங்க. நம்ம நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான திரு ஜெய்சங்கர் அவர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களை மீட்டு கொண்டு வந்திருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் அரசானது கொஞ்சம் கூட கூச்சமே படாம அந்த விஷயத்துக்கெல்லாம் இவங்க கிரெடிட் எடுத்துக்கிறாங்க. எப்போதும் போல ஒரு Sticker ஒண்ணு வேற ஒட்டியிருக்காங்க, அதையும் கொஞ்சம் பாத்துடலாம். நெக்ஸ்ட், ஏண்டா பரதேசி உனக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இருக்காதாடா அப்படின்ற மாதிரி இந்த இயக்குனர் பாரஞ்சித்தை பார்த்து கேட்க தோணுது மக்களே. ஏன்னா ஒரு மேடையில அவ ஒழுங்காதான் பேசிட்டு இருந்தான், திடீர்னு பைத்தியம் பிடிச்ச வெட்டிக்கிளி மாதிரி கண்ணாபின்னான்னு வளர ஆரம்பிச்சிட்டான். அப்படி என்ன கருமத்தை அவன் வளரி தள்ளியிருக்கான் அப்படிங்கிறதையும் பாத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். புதிய தலைமுறையில இப்படி ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போட்டிருந்தாங்க. திராவிட மாடல் ஆட்சியின் முன்னோடி ராமன் அப்படிங்கிற மாதிரி திமுக அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு. திராவிட மாடல் ஆட்சியின் முன்னோடியாக நாங்கள் ராமனை பார்க்கிறோம். ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட காவியம் ராம காவியம். சமத்துவத்தையும் சமூக நீதியையும் எல்லோருக்கும் சமம் என்று போதித்தவர் ராமன் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் ரகுபதி அவர்கள் ரீசெண்டா சொல்லியிருக்காரு. எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கார்டை பார்க்கும்போது புரியல, நாம கண்ட செய்தி நசந்தானா, இது மாதிரிலாம் திமுக காரங்க பேச மாட்டாங்களே, அதுவும் திமுக அமைச்சர்கள் இது மாதிரிலாம் பேசுறதுக்கான வாய்ப்பே கிடையாதே, எப்படி இது மாதிரிலாம் இவங்க பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் பயங்கரமா யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனா இந்த செய்தியை திமுகவுடைய ஜால்ரா ஊடகமான புதிய தலைமுறை மட்டும் கிடையாதுங்க, இங்களுடைய உத்தம ஊடகவாதிகள் எல்லாருமே இந்த செய்தியை இப்படிதான் போட்டிருக்காங்க. ஒருவேளை நம்முடைய திமுக அமைச்சர் இப்படி சொல்லியிருப்பார் போல, அவர் சொல்லாம எப்படி இந்த உத்தம ஊடகவாதிகள் இது மாதிரியான செய்திகள் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சேன். சரி, அமைச்சர் அவர்கள் பேசின அந்த வீடியோ ஏதாச்சும் கிடைக்குதா, அவரு அந்த மேடையில பேசின மாதிரி ஏதாச்சும் வீடியோ கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நான் பயங்கரமா தேடிட்டு இருந்தேன். ஒரு வழியா கஷ்டப்பட்டு அந்த வீடியோவையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த வீடியோவை எங்க சைட்ல போடுறேன், ஃபர்ஸ்ட் நீங்க அதையும் பாருங்க.
பெரியாருக்கு முன்னால், பேரறிஞர் அண்ணாவுக்கு முன்னால், டாக்டர் அம்பேத்கருக்கு முன்னால், தலைவர் கலைஞருக்கு முன்னால், இன்று நம்முடைய தலைவர் தளபதிக்கு முன்னால் இந்த திராவிட மாடல் ஆட்சியை முன்னெடுத்து சென்றிருக்கின்ற சமூக நீதியினுடைய காவலர், சமத்துவம், சமூக நீதி இவற்றையெல்லாம் போதித்த உலகத்துக்கு எடுத்துச் சொன்னவன், எல்லோரும் சமம் என்று சொன்ன ஒரே நாயகன் ராமன்.
எனவே இதை யாரும் மறுக்க முடியாது, யாருக்கும் மறுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது.
உண்மையிலேயே என்ன சொல்றதுன்னு தெரியல. தந்தை பெரியாருக்கு முன்னால், அறிஞர் அண்ணா அவர்களுக்கு முன்னால், கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு முன்னால், நம்முடைய தளபதி அவர்களுக்கு முன்னால், நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முன்னால் இந்த சமூக நீதியை காத்தவர், இந்த சமத்துவத்தை பேணி காத்தவர் ஸ்ரீராமர் தான். இதை யாராலையும் மறுக்க முடியாது, இது உண்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த நம்முடைய அமைச்சர் அவர்கள் மேடையில சொல்றாரு. அங்க இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள், நம்முடைய ஊபிஸ்கள், இவங்க எல்லாருமே இவர் சொன்ன இந்த கருத்துக்கு கை தட்டலாமா வேணாமா, கை தட்டினா என்ன சொல்லுவாங்க, கை தட்டலாம்னா என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கர கன்ஃபியூஷன்லேயே இருந்திருப்பாங்கல்ல. அது எப்படி திராவிட சித்தாந்தவாதியான திமுக அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொன்னாருன்னு தெரியல. அவர் எதுக்கு சொன்னாரு, ஏன் சொன்னாரு அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் அவர் சொன்ன இந்த ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, அது எனக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு. நமக்கு ஷாக்கிங்கா இருக்கிறது வேற விஷயம். நம்முடைய ஆசிரியர் கி வீரமணி இருக்கார் இல்லையா, அவருக்கு நெஞ்சு வலியே வந்திருக்கும் போல. ஏன்னா கடந்த காலங்கள்ல இதே திராவிட இயக்கங்கள், இதே திராவிட சித்தாந்தவாதிகள் நம்முடைய பிரபு ஸ்ரீ ராமரையும் சீதா தேவி அவர்களும் எவ்வளவு கொச்சையா பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். வெறும் பேசுறது மட்டும் இல்லாம அவ்வளவு இழிவான காரியங்களை அவங்க செஞ்சிருக்காங்க. பிரபு ஸ்ரீ ராமருடைய திருவுருவ படத்துக்கு செருப்பு மாலெல்லாம் போட்டு செருப்பாலெல்லாம் அடிச்சு அவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான அருவருப்பான காரியங்கள்லாம் இவங்க கடந்த காலங்கள செஞ்சிருக்காங்க. அதை எல்லாத்தையுமே உறுதிப்படுத்துற மாதிரி கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் ஒரு வீடியோல சொல்லியிருப்பாரு, ஆமா நாங்க இப்படி எல்லாம் பண்ணோம், இத மாதிரிலாம் நாங்க பண்ணதுனாலதான் திராவிட இயக்கமானது, திராவிட முன்னேற்ற கழகமானது தமிழகத்துல ஒரு பெரிய பவருக்கு வர முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஆசிரியர் கி வீரமணி அவர்களே சொல்லியிருப்பாரு. 2021 அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நான் பாலிடிக்ஸ்க்கு வர போறேன் அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த ஒரு காலகட்டத்துல இத மாதிரி தந்தை பெரியார் மற்றும் இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே பிரபு ஸ்ரீராமர் இது மாதிரிலாம் பண்ணாங்க, கொச்சைப்படுத்தினாங்க, செருப்பு மாலை எல்லாம் போட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அதற்கு எதிராக இங்கிருந்த இந்த திகாவினர், திராவிட சித்தாந்தவாதிகள், திமுக ஆதரவாளர்கள் இவங்க எல்லாருமே பயங்கரமா கொதித்தெழுந்து போயிட்டாங்க. எப்படி நடக்காத ஒரு விஷயத்தை நீங்க சொல்லலாம், இது மாதிரிலாம் அந்த காலகட்டத்துல நடக்கவே இல்லை, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எதிராக பேசினாங்க. ஆனா நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு, அதுக்கான ஆதாரத்தை வெட்ட வெளிச்சமா காட்டினாரு. எல்லா ஊடகங்களுக்கும் முன்னாடி கடந்த காலங்களில் இவங்க என்னென்னலாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நியூஸ் கட்டோட எடுத்து காட்டினாரு. அதுக்கப்புறமா அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் பாருங்க, சாரி மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நான் சொன்னது உண்மைதான், இதெல்லாம் நடந்ததுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் பாத்தீங்களா. அதுவே செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்தது இவங்களுக்கு எல்லாம். கடந்த காலங்களில் ஸ்ரீ ராமரையும் சீதாதேவி அவர்களையும் இப்படி எல்லாம் கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி கேவலமான காரியங்கள்லாம் பண்ணவங்க இப்ப என்னடானா ஸ்ரீ ராமர் தான் எங்களுக்கு வழிகாட்டி, ராம ராஜ்யம்ல சமூக நீதி, சமத்துவம், சம உரிமைன்னு எல்லாமே இருந்தது, அதை தான் திராவிட மாடல் அரசானது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு, அவங்க தான் எங்களுடைய முன்னோடிகள் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு இல்லையா. இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது சத்தியமா தெரியல. திரு ரகுபதி அவர்கள் அவரு மனசார இந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் சொன்ன இந்த ஒரு கருத்தை திமுகவுடைய தாய் கழகமான திக அவங்க எப்படி எடுத்துப்பாங்க, திராவிட சித்தாந்தவாதிகள் எப்படி எடுத்துப்பாங்க, இந்த சோசியல் மீடியால சுற்றுற ஊபிஸ்கள், இந்த தற்கொலை ஊபிஸ்கள் எப்படி எடுத்துப்பாங்க, திமுக எப்படி இதை எடுத்துக்க போறாங்க அப்படின்னு நமக்கு சுத்தமா தெரியல. ஈவன் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போயிருந்தாரு. அப்போ அங்க ஹிந்து மத மந்திரங்களை குறித்து ரொம்ப அருவருப்பாலா பேசியிருந்தாரு. அதையும் நாம எல்லாருமே பார்த்திருக்கோம். இப்படிலாம் பேசினவங்க இப்போ ஸ்ரீ ராமரை குறித்து பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இல்ல, ஆச்சரியமாலாம் இல்ல, அதிர்ச்சியா தான் இருக்கு. இது குறித்து நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் அண்ணாமலை அவர்கள்கிட்ட கேள்வியா கேட்டிருந்தாங்க. இத மாதிரிலாம் இவர் சொல்கிறாரு, இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி திமுகவை போட்டு விடுற மாதிரி இந்த உத்தம ஊடகவாதிகள் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொன்ன பதிலா இருக்கு பாருங்க, அதெல்லாம் உண்மையிலேயே வேற லெவல்ல இருந்தது. இந்த சைட்ல அந்த வீடியோ போடுற தயவு செய்து நீங்களும் பாருங்க.
பாருங்க, இத்தனை நாள் ஆச்சு அவங்களுக்கு, இத்தனை நாள் ஆச்சு. இந்த ராமர் அவருடைய புகழை தெரிந்து கொள்வதற்கு திமுகவுக்கு ராமருக்கு செருப்பு மாலை போட்ட ஒரு கட்சி, அதாவது இந்த கட்சியினுடைய ஐடியாலஜிக்கல் மென்டார் திமுக என்று சொல்வதை விட இந்த கட்சி யாரால் உருவானதோ, சித்தாந்தம் யாருகிட்ட இருக்கோ, ராமருக்கு செருப்பு மாலை போட்டவர்கள் இன்னைக்கு திமுகவினுடைய சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள் சொல்றாங்க, சமூக நீதி ராமர் காலத்தில் இருந்துச்சு, சமநீதி ராமர் காலத்தில் இருந்துச்சு, அதைத்தான் இன்னைக்கு திமுக பின்பற்றுறாங்க. இதைத்தான் நாங்க சொல்றோம், ராமர் ஆட்சி வேண்டும், ராமருக்கு கோவில் வேண்டும்னு தொடர்ந்து சொல்றது. எல்லா கடவுளும் ஆட்சி ஆளவில்லை, ராமர் மட்டும்தான் ஆட்சி ஆண்டார், அதனாலதான் ராமராஜ்யம். இவங்க உள்ள ராமனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. பாரதிய ஜனதா கட்சி எல்லா கடவுளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும், மாரியம்மனுக்கும் சரி, கருப்பணசாமிக்கும் சரி, முருகபெருமானுக்கும் சரி, விநாயகருக்கும் சரி. ஆனா ராமராஜ்யம் ஏன் சொல்றோம்னா, மிச்ச கடவுள் ஆளவில்லை, அவர்கள் நம்மை வழி நடத்தினார்கள். ஆனால் ராமர் ஒரு மனிதனாக வந்து ஆட்சி நடத்தினால அந்த ஆட்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறது ராமராஜ்யம். இன்னைக்கு திமுகவினுடைய சட்டத்துறை அமைச்சர் பாருங்க, அதாவது சிறைக்கு யாரெல்லாம் போறாங்களோ குற்றவாளிகளை கண்காணிக்க வேண்டிய அமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நாங்களும் ராமராட்சின்ட்டாங்க. இப்ப எந்த அளவுக்கு போறாங்கன்னா, காமராஜர் ஆட்சின்னு போன வாரம் சொன்னாங்க, இந்த வாரம் ராமராட்சிங்கிறாங்க, அடுத்த வாரம் என்ன சொல்லுவாங்க எங்களுக்கு டவுட்டா இருக்கு. அதனால செருப்பு மாலை போட்ட ஒரு இயக்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்பதாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். ரகுபதி அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து தமிழக மக்கள்கிட்ட கை கூப்பி நாங்கள் ராமரை அவமானப்படுத்தியதற்காக மன்னிப்பை கோருகின்றோம் என்று ரகுபதி அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை நாங்க பார்க்கிறோம்.
எனக்கு தெரிஞ்சு ராமராஜ்யம் குறித்து இவ்வளவு தெளிவா இது வரைக்கும் யாரும் பேசினதே இல்லை. ஈவன் பிஜேபியில இருந்த மூத்த தலைவர்கள் கூட இவ்வளவு தெளிவா தமிழகத்துல பேசினாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. உண்மையாலே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ராமராஜ்யம் குறித்து ஒரு விளக்கத்தை சொல்லியிருந்தார் பாருங்க.
சூப்பரா இருந்தது, உண்மையிலேயே சூப்பரா இருந்தது. இல்ல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கடைசியில ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. போன வாரம் என்னடானா காமராஜர் ஆட்சி சொல்லியிருந்தாங்க, இப்ப என்னடானா ராமராஜன் சொல்றாங்க, அடுத்த வாரம் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா? உண்மைதான். இது வரைக்கும் திமுக காரங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பாருங்களேன். நாங்க காமராஜர் ஆட்சியை கொடுப்போம், நாங்க அவங்க ஆட்சியை கொடுப்போம், நாங்க இவங்க ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா இப்ப பாருங்க, எப்பவுமே இந்துத்துவத்திற்கு எதிராக பேசுறவங்க, இந்த சனாதன தர்மத்திற்கு எதிராக பேசுறவங்க ராமராஜ்யம், திராவிட மாடல் ஆட்சி அப்படின்றது ராமராஜ்யம் ஆட்சி அப்படி மாதிரிலாம் சொல்றாங்க. ஒரு முறை கூட கருணாநிதி அவர்களை போன்ற ஆட்சியை நாங்க கொடுப்போம், கருணாநிதி அவர்கள் ஆட்சி செய்த மாதிரி நாங்க ஆட்சி செய்வோம், அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி செஞ்ச மாதிரி நாங்க ஆட்சி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் திமுக எந்த ஒரு மேடையிலுமே பெருசா பேசினதே இல்லை. எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. திமுகவுடைய தலைவர் திரு கலைஞர் கருணாநிதி அவருடைய ஆட்சி நாங்க கொடுப்போம்ட்டு ஏன் அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோல காங்கிரஸ் குறித்து நான் ஒரு சில விஷயம் எல்லாம் சொல்லியிருப்பேன். இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆனது ஸ்தாபன காங்கிரஸ் கிடையாது, இப்ப இருக்கிற காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ். சோ தயவு செய்து நீங்க காமராஜருடைய திருவுருவ படத்தெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்திரா காங்கிரஸ்க்கும் காமராஜர் அவர்களுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஒண்ணு சொல்லியிருப்பேன். நான் சொன்ன அதே மாதிரியான ஒரு விஷயத்த நேத்து ஒரு பிரஸ் மீட்ல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. கூடவே இன்னொரு பாயிண்ட்டும் சேர்த்து சொல்லியிருக்காரு. இங்க சைட்ல அந்த வீடியோ போடுற, தயவு செய்து பாருங்களேன்.
அண்ணே, அவங்க காமராஜர் ஐயா இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லை. அதனால தயவு செஞ்சு யாராச்சும் காங்கிரஸ் கட்சிக்காரங்க காமராஜர் ஐயாவை கொண்டாட வந்துடாதீங்க. இரண்டாக பிளந்த பொழுது இவங்கெல்லாம் இந்திரா காங்கிரஸை சார்ந்தவர். இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இந்திரா காங்கிரஸை சார்ந்தவர். காமராஜர் ஐயா தனியா கழட்டி விட்டாங்க. காமராஜர் ஐயா தனியாகத்தான் இருந்தாங்க. அது 1969 இடைத்தேர்தல் நாகர்கோவில் சாட்சி, 71 தேர்தல திமுக காங்கிரஸ் கூட்டணி சாட்சி. அந்த சரித்திரத்தை மறந்துவிடக் கூடாது. அதனால் காமராஜர் ஐயா காங்கிரசினுடைய முதுபெரும் தலைவராக இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் இது இந்திரா காங்கிரஸாக மாறி இருக்கு. சிம்பல் மாறி இருக்கு, எல்லாமே மாறி வந்திருக்கு. அதனால் காமராஜர் ஐயாவை ஒரு தமிழகத்தினுடைய ஆளுமையாக தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போறோம். மகாத்மா காந்தி ஐயா காங்கிரஸ் கட்சியை கலைச்சிடலான்னு சொன்னார். அதனால தயவு செஞ்சு நீங்க மகாத்மா காந்தியும் கொண்டாட வந்துடாதீங்க.
பேசவே கூடாது.
அவர் கட்சியே வேண்டான்னு சொன்னவர். ஆனால் மகாத்மா காந்தி அவருடைய பெருமையும் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதைத்தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
காமராஜர் மற்றும் காந்தி இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கூட இருந்தவங்க தான், காங்கிரஸ்ல இருந்தவங்க தான். ஆனா காந்தி இருக்கார்லே, அவரு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, இந்த காங்கிரஸ் இருக்கு இல்லையா, அவங்க இந்த நாட்டை ஆளக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா ஏன் நேரு அவர்களை அவர் பிரதமர் ஆக்குனாரு அப்படின்னு எனக்கு தெரியல. பட் காமராஜர் இருக்கார் இல்லையா, அவரு பாத்தீங்கன்னா இந்த காங்கிரஸ்ல இருந்து அவர் வெளியே வந்துட்டாரு. காமராஜர் அவர்களுக்கும் இந்திரா காந்தி அவர்களுக்கும் சண்டை, அதனால நம்முடைய காமராஜர் அவர்கள் வெளியே வந்துட்டாரு. ஆக்சுவலி காமராஜர் அவர்களால் தான் இந்திரா காந்தியே பிரதமர் ஆனாங்க. அந்த நன்றிலாம் மறந்துட்டு காமராஜரை காலி பண்ணணும், என்ன மீறி யாரும் வளரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இந்திரா காந்தி அவர்கள் ஏகப்பட்ட அரசெல்லாம் பண்ணாங்க. காமராஜர் அவர்களை ஓரம் கட்டினாங்க. ஆனா இப்ப கூட இந்த இந்திரா காங்கிரஸ் ஆனது எதுக்கு காமராஜருடைய புகைப்படத்தை யூஸ் பண்றாங்க, எங்க போனாலும் அவரை பத்தி பேசுறாங்க அப்படின்னு தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த இந்திரா காங்கிரஸ் காமராஜர் அவர்களை குறித்து பேசுறதுக்கு தகுதியே இல்லை, அவங்க பேசவே கூடாது. இதைத்தான் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். அதே மாதிரியான ஒரு கருத்தை தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் நேற்று அந்த ஒரு பிரஸ் மீட்லயும் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம நாட்டினுடைய அண்டை நாடான பங்களாதேஷ்ல உள்நாட்டு கலவரம் ஒண்ணு வெடிச்சிருக்கு. அங்க ஏகப்பட்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் சொல்லிட்டு கலவரம் மாதிரி தான் அங்க போயிட்டு இருக்கு. அந்த நாட்டுடைய அரசாங்கமானது யார் யாரெல்லாம் போராட்டம் பண்றாங்களோ அவங்கள தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 60க்கும் 70க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க. இந்த ஒரு சிச்சுவேஷன்ல வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் மம்தா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பிளே ஒண்ணு பண்றாங்க, ஒரு விளையாட்டு ஒண்ணு விளையாடிட்டு இருக்காங்க. பங்களாதேஷ்ல கஷ்டப்படுறவங்க இங்க வாங்க, நாங்க உங்களை பாத்துக்கிறோம், நாங்க உங்களை பாதுகாப்பா பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு விட்டுருக்காங்க. ஆல்ரெடி அந்த வீணா போன டிஎம்சினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இல்லீகலா பங்களாதேஷ்ல இருந்து இல்லீகலா ஏகப்பட்ட நாய்கள்லாம் வந்திருக்குங்க, அந்த நாய்ங்க தான் அங்க ஓட்டு பேங்க அதிகமா வச்சிருக்குங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு தொடர்ந்து பல வருஷமா வச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய இந்த ஒரு சுச்சுவேஷனை அழகா தனக்கு சாதகமா யூஸ் பண்ணிட்டு மம்தா அவர்கள் எப்படி ஒரு விளையாட்டை விளையாடுறாங்க பாத்தீங்களா? வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய இந்துக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்கள கொலை பண்றாங்க, லிட்டரலி அவங்கள கொலை பண்றாங்க. இதை பத்திலாம் அந்த அம்மா பெருசா எதுவுமே கேர் பண்ணாம பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நாங்க பாதுகாப்பா பாத்துக்கிறோம், இங்க வாங்க, எங்க ஊருக்கு வாங்க, நாங்க உங்களை பாதுகாப்பா பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே அமித்ஷா அவர்கள் பார்த்துட்டு தான் இருக்காரு. அமித்ஷா அவர்கள் பார்த்துட்டு தான் இருக்காரு, மிச்ச துண்ணுட்டு பாத்துட்டு இருக்காரு. 10 வருஷமா இது மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன பண்றாருன்னு தான் தெரியல. சரி, அதை விடுங்க, அதை பத்தி பேசினா பேசிட்டே இருக்கணும். நாம மேட்டருக்கு வந்துருவோம். பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய அந்த உள்நாட்டு கலவரத்துல மாட்டி இருக்கக்கூடிய இந்தியர்களை ரொம்ப கஷ்டப்பட்டு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட மாடல் அரசானது கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அது எல்லாத்தையுமே Sticker ஓட்டிட்டு இருக்காங்க. நாங்க தான் அவங்க எல்லாருமே மீட்டு கொண்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம பிரஸ் மீட்ல வேற பேசுறாங்க. இதே மாதிரிதான் கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ரஷ்யா உக்ரைன் வார் நடந்தது இல்லையா, அந்த டைம்லயும் இதே திராவிட மாடல் அரசானது Sticker ஓட்டினாங்க, இதே மாதிரியான Sticker ஓட்டினாங்க. இப்பயும் அதே மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணிருக்காங்க. இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன்.
வந்து பங்களாதேஷில் படிக்கிறோம். நாங்கள் வந்து லாஸ்ட் ஒரு 1 வீக்காக ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோங்க. லைக் எங்களுக்கு சாப்பாடு எதுவுமே கிடைக்கல. நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவங்கள வந்து உதவினால இப்போது பார்டருக்கு வந்து எம்எஸ்சி மூலியமாகவே வந்தோம். நாங்கள் அங்கேருந்து எங்களுக்கு கேம்ப் அமைச்சு கொடுத்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணாங்க. தென் எங்களுக்கு டிக்கெட்டும் போட்டு இங்கே சேஃபாக கொண்டு வந்து ரீச் பண்ணி விட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து பங்களாதேஷ்லேருந்து வந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் சார்பாகவும் நாங்கள் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
ஏர்போர்ட்ல இருந்து பிக்கப் பண்ணதுக்கு இவ்வளவு பில்டப். ஆனா இதையும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இந்த சோசியல் மீடியால சுத்துற இந்த தற்கொலை ஊபிஸ்கள் ஷேர் பண்றாங்க பாத்தீங்களா, அதை தாங்க ஜீரணிக்கவே முடியல. இந்த விவகாரத்தை குறித்தும் நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் அண்ணாமலர்கிட்ட கேள்வியா கேட்டிருந்தாங்க. நம்முடைய அண்ணாமலர்கள் பங்கமா கலாச்சி தள்ளிட்டாரு. உண்மையாலே பங்கமா கலாச்சி தள்ளிட்டாரு. அவர் பேசின இந்த ஒரு கிளிப்பிங்க பாருங்களேன்.
சார், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கஷ்டப்பட்டு பங்களாதேஷ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வரார். But our Stalin is taking credit.
ஆனா Tripura மூலமாக பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களை கொண்டு வந்து உணவளித்து தங்குவதற்கு இடம் கொடுத்து அவர்களை அங்கிருந்து கொண்டு வந்து சென்னை ஏர்போர்ட்ல இறக்கி விட்டுருவோம்.
அங்க பஸ் பிடிச்சி
சென்னை ஏர்போர்ட்ல நம்ம அமைச்சர் போவார், செஞ்சி மஸ்தான் அண்ணன் பக்கத்துல போய் நின்னுகிட்டு, செஞ்சி மஸ்தான் அண்ணன் நாங்க தான் கூட்டிட்டு வந்தோம்.
Sticker ஸ்டிக்கரோட.
இதை நாங்க உக்ரைன்ல பார்த்துட்டோம், இதை நாங்க சூடான்ல ஒரு முறை பார்த்தோம், இதை 2-3 முறை பார்த்துட்டோங்கண்ணா. கென்யால ஒரு முறை இதே மாதிரி வந்துச்சு. இன்னைக்கு பங்களாதேஷுக்கு மறுபடியும் போய் Sticker ஒட்டுறாங்க. மக்களுக்கு தெரியும், வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியுறவுத்துறை கொள்கை இருக்கும் பொழுது சென்னை ஏர்போர்ட்ல திமுகனால மேக்சிமம் போய் ரிசீவ் தான் பண்ண முடியும். ஆனா நம்ம கட்சி தொண்டர்கள் சைலண்டா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு உக்ரைன்ல இருந்து வந்த மாணவர்களை வீட்டுல போய் சந்திப்போம். பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க எங்கிட்ட வர்ற அப்ளிகேஷன்லாம் கலெக்ட் பண்ணி MEA control ரூமுக்கு ஆல்ரெடி அனுப்பிச்சாச்சு. எங்களுக்கு வந்த 16 அப்ளிகேஷன் வந்துச்சுங்கன்னா மொத்தமா தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துச்சு. நேற்று வரை வந்ததை கலெக்ட் பண்ணி MEA control ரூமுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம். எங்களுக்கு வர்றதை செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு. இதே உக்ரைன் பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் நிறைய வந்துச்சு, நிறைய பேர் வரணும் அப்படின்னு நிறைய, கிட்டத்தட்ட நாங்க அமைத்திருந்த கண்ட்ரோல் ரூமுக்கே கிட்டத்தட்ட 100க்கு மேல வந்துச்சு. ஆனா பங்களாதேஷ்ல யாராச்சும் இருக்கீங்கன்னா தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி அலுவலக செயலாளர் சந்திரன் அவங்க கிட்ட நீங்க அனுப்பி வைக்கலாம். பாரதிய ஜனதா கட்சி வெப்சைட்ல கொடுக்கலாம். சென்னை பக்கத்துல இருந்தா அலுவலகத்தில் நேர்ல வந்து கொடுக்கலாம். நீங்க கொடுப்பதை MEA control ரூம்ல கொடுத்து நாங்க ஃபாலோ அப் பண்றோம். உங்களுடைய குழந்தைகள் பத்திரமாக தமிழகம் வந்து சேரும் வரை அது எங்களுடைய பொறுப்பு.
எனக்கு இதுதாங்க புரிய மாட்டேங்குது. ஒரு மாநில அரசுக்கு அவ்வளவு பவர்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இவங்க சிஏவே நாங்க எங்க ஊர்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண விட மாட்டாங்கன்னு சொன்னவங்க தான் அதையே பயங்கரமா ஃபயரா ஷேர் பண்ணாங்களும் இவங்க தான். அப்படி இருக்கும்போது இது மாதிரிலாம் Sticker ஓட்டுறது பெருசாலாம் ஒன்றும் தெரியல. நாம தொடர்ந்து பாக்குறோம், இந்த திராவிட மாடல் அரசானது மத்திய அரசனுடைய திட்டங்களுக்கு Sticker ஓட்டுறாங்க, அவங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு இவங்க Sticker ஓட்டுறாங்க. இது மாதிரி வெளிநாடுகளிலிருந்து காப்பாத்திட்டு கொண்டு வராங்களே இந்தியர்கள், அவங்களுக்கும் இவங்க தான் Sticker ஓட்டுறாங்க. எப்படிங்க உங்களால மட்டும் இதெல்லாம் பண்ண முடியுது? அதையும் நம்முடைய ஊபிஸ்கள் ஷேர் பண்றாங்க பாருங்க, ஃபயர் விட்டு ஷேர் பண்றாங்க பாருங்க. அதுதாங்க நான் உண்மையாலே தாங்கிக்கவே முடியல. ஒரு சில ஊபிஸ்கள்லாம் தாயுமானவர் எங்களுடைய முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. எப்படிங்க நம்முடைய தமிழக அரசுக்கு அவ்வளவு பவரே கிடையாதுங்க, அந்த அளவு பவரே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது எப்படி இந்த ஊபிஸ்கள் இப்படிலாம் பேசுறாங்கன்னு தான் புரியலங்க. நெக்ஸ்ட் பிரபல பிதுக்கப்பட்ட இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலைக்கு எதிராக திமுகவிற்கு எதிராக ஊர்வலம்லாம் நடத்தியிருந்தாரு ப. ரஞ்சித் அவர்கள். ஊர்வலம் மட்டும் கிடையாதுங்க, இந்த கானா பாட்டெல்லாம் பாடி ஏகப்பட்ட ஸ்டண்ட்டுகள்லாம் பண்ணி மேடையில யாடாகூடமாலாம் இவர் பேசியிருந்தாரு. முக்கியமா திமுகவிற்கு எதிராக பேசியிருந்தாரு, திமுகவுடைய ஐடி விங்க பயங்கரமா தாக்கி பேசியிருந்தாரு. அப்போ இடஒதுக்கீடு குறித்து ஒரு முக்கியமான விஷயத்த அவர் பேசியிருப்பாரு. கொஞ்ச நேரத்திலேயே அதே இடஒதுக்கீடு குறித்து வேற மாதிரி பேசியிருப்பாரு. ஒரே வாய் தானே, ஒரே வாய் தானே, அந்த ஒரே வாயை வச்சுக்கிட்டு எப்படி இவரு மாத்தி மாத்தி பேசுறாருன்னு தெரியல. அதுவும் நாட்கள் கேப்ல பேசியிருந்தா கூட பரவாயில்லைங்க, 2 நிமிஷம் கேப்லயே அவரு அப்ப அது மாதிரி பேசிட்டு இப்ப இது மாதிரி பேசியிருக்காரு. ஒரே மேடையில அதே இடத்துல அதே ஸ்பாட்ல 2 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரியும் அப்புறமா வேற ஒரு மாதிரியும் பேசியிருக்காரு. தெரியாம கேக்குறேன், நீங்க தெளிவாதான் இருக்கீங்களா இல்லைன்னா ஏதாச்சும் சரக்கு அடிச்சுட்டு வந்திருக்கிறீங்களா? தெளிவா இருந்தாங்கன்னா இது மாதிரிலாம் பேச மாட்டாங்க. ஆனா பாரஞ்சித் அவர்கள் ஏன் இப்படி ஒளறாருன்னு தான் தெரியல. இதை கொஞ்சம் பாருங்களேன்.
கலந்து கொள்வதே இல்லை. தலித்தோட வெற்றியா இருக்கட்டும், தலித்தோட வாய்ஸா இருக்கட்டும், தலித் வந்து ஒரு இடத்துல வந்துட்டானே தலித் வந்து அவனுடைய திறமையினால முன்னாடி வந்தான்னு சொல்ல மாட்டான். ஒண்ணு கோட்டாவில வந்தான்னு சொல்றாங்க, எடுத்த உடனே அவனுக்கு கோட்டா அதனால தான் உள்ள வந்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்க,
A few moments later.
ஒரு மேயர் ஒரு அம்மா இருக்கிறாங்க இங்க. நீ டிஎம்கேல இருக்கிறதுனால மேயர் கிடையாதுமா. ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையினால் நீங்கள் மேயராக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
அதாவது இவர் செருப்பை எடுத்துக்கிட்டு அந்த செருப்பை பிச்சுட்டு இவரே ஒரு கணத்துல பலார் பலார்னு அடிச்சிருக்காரு. ஆமாங்க, இவர் செருப்பு எடுத்து அவரே அடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா இவர் தானே ஃபர்ஸ்ட் சொன்னாரு, இத மாதிரி தலித் யாராச்சும் முன்னேறி வந்தாங்கன்னா அதுக்கான காரணம் அவங்களுடைய திறமை கிடையாது, அவங்க இடஒதுக்கீடு மூலமா வந்திருக்காங்க, கோட்டா மூலியமா வந்திருக்காங்க அப்படின்னு மாதிரிலாம் சொல்லுவாங்க அப்படின்ட்டு இவர் தான் சொன்னாரு. ஆனா கொஞ்ச நேரத்துல இவர் என்ன சொல்றாரு, திமுகவுடைய மேயர் பிரியா இருக்காங்களே அவங்களதான் இவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு, நீங்க திமுகவால இருக்கிறதுனால மேயர் ஆகல, ரிசர்வேஷன் இடஒதுக்கீடுனாலதான் நீங்க மேயர் ஆயிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. என்னங்க இது? என்னது இது? இவனுங்கள மாதிரியான ஆட்களை நாம ஒண்ணு ஸ்பெஷலா அசிங்கப்படுத்த வேண்டாம். இதுங்களை பேச விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதுங்களே ஏடா கூடமா பேசி அதுங்களே அசிங்கப்படுத்திக்கோங்க. இதுல பியூட்டி என்னன்னா, இவன் பேசுறதெல்லாம் பாக்குறதுக்கு ஒரு சில கூட்டங்கள், அந்த தற்குறி கூட்டங்கள் இருக்கு இல்லையா, அதுங்க அவன் அப்படி பேசும்போதும் கை தட்டுதுங்க, இப்படி பேசும்போதும் கை தட்டுதுங்க. எதுக்கு கை தட்டுறோம், என்ன சொல்றாரு, நம்ம கை தட்டலாமா வேணாமா அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் கூட யோசிக்காம எல்லாத்துக்குமே கை தட்டுதுங்க பாருங்களேன். இவனை விட இவனை சுத்தி இருக்கிறானுங்க பாருங்க, இந்த கை தட்டுற கும்பல், இதுங்க தான் தற்குறிங்க, தற்குறி ஒன்னா நம்பர் தற்குறிங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. அரசு ஊழியர்கள் இனி RSS அமைப்பின் செயல்பாடுகளில் பங்கேற்கலாம் என ஒன்றிய அரசு அறிவிப்பு. 1966இல் விதிக்கப்பட்ட தடையை நீக்கியது பிரதமர் மோடியின் கட்டுப்பாட்டில் இயங்கும் ஒன்றிய பணியாளர் மற்றும் பயிற்சி துறை. இந்த செய்தியை நிறைய ஊடகங்களை போட்டிருக்காங்க. ஆனா ஸ்பெஷலா நான் ஏன் சன் நியூஸ்னுடைய ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வந்து போட்டிருக்கேன்னா, இந்த செய்தியை இவங்க ஊடகத்திலிருந்து பார்க்கும்போது உண்மையாலேயே சந்தோஷமா இருக்குது. நம்மளுடைய ஊபிஎஸ்கள் கதறி சாவறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த செய்தியை சன் நியூஸ்ல போட்டாங்க பாத்தீங்களா, அதுதான் மேட்ரு. அடுத்ததாக இதை பாருங்க. கல்லூரி மாணவியை கடித்த BA பட்டதாரி. சாலையில் சென்று கொண்டிருந்த கல்லூரி மாணவியை தெருநாய் கடித்ததால் பரபரப்பு. விடியா ஆட்சியில் BA பட்டதாரிகளை கட்டுப்படுத்த ஐநா சபையை தான் அழைக்க வேண்டுமா என மக்கள் விமர்சனம். நியூஸ் டே பாத்தீங்கன்னா வர வர இத மாதிரிதான் ஏகப்பட்ட செய்திகள் போட்டுட்டு இருக்காங்க. விடிய அரசுன்னு சொல்றாங்க, பிஏ பட்டதாரின்னு சொல்றாங்க, ஐநா சபைன்னு சொல்றாங்க. இந்த ஊபிஎஸ்கெல்லாம் பயங்கரமா கலாச்சி தள்ளுறாங்க. நம்முடைய RS Bharathi அவர்கள் சமீபத்துல சொல்லியிருந்தார் இல்லையா, இந்த நாயெல்லாம் கூட பிஏ படிக்குதுன்னுட்டு, அதை வச்சுக்கிட்டு தான் இந்த திருநாய பிஏ பட்டதாரி அப்படிங்கிற மாதிரி நியூஸ் டே சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இது ரொம்ப ரொம்ப சோகமான ஒரு செய்தி, ஓகேங்களா? அந்த காலேஜ் படிக்கிற பொண்ணை அந்த தெருநாய் வந்து பாத்தீங்கன்னா கடிக்கும். அது ரொம்ப ரொம்ப சோகமான செய்தி. அது கொஞ்சம் அவேர்னஸ் கிரியேட் படுத்த வேண்டிய செய்தி. ஆனா அதுலயும் இவங்க இவங்களுடைய அரசியலை காட்டுறாங்க பாத்தீங்களா. அந்த நாயை நாயின்னு சொல்லாம திருநாயின்னு சொல்லாம பிஏ பட்டதாரி அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. கடைசியாக இதை பாருங்க, பீகார் சிறப்பு அந்தஸ்துக்காக மட்டுமே கூட்டணியில் இருக்கிறோம், பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும் என்று நீங்கள் உத்தரவாதம் அளித்ததால் தான் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறோம். பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க முடியாது என நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்த நிலையில் ஐக்கிய ஜனதா தளம் சார்பில் பாஜகவுக்கு கடிதம் எழுதப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தகவல் வெளியாகி இருக்கிறது. இதை நீங்க கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா இந்த ஜூனியர் விகடன்காரன் போட்டா பாத்தீங்களா செய்தி, இதே மாதிரியான செய்தி தான் தமிழகத்துல இருக்கிற இந்த உத்தம ஊடகவாதிகள் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏதோ பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து தரல அப்படிங்கிறதுனால பீகாருடைய முதல்வர் இது மாதிரிலாம் சொல்லியிருக்காரு, இது மாதிரிலாம் லெட்டர் எழுதுகிறாரு அப்படி மாதிரிலாம் போட்டிருக்காங்க. உண்மையாலேயே அவர் லெட்டர் எழுதியிருந்தாருன்னா அதை அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த லெட்டரை நீங்க எடுத்து போட்டிருக்கணும். ஆனா யூகத்தின் அடிப்படையில செய்தி போடுறது என்ன? என்ன மாதிரி இருக்கிற யூடியூபர்கள் யூகத்தின் அடிப்படையில இத மாதிரி கான்ஸ்பிரசி தியரி மாதிரி ஏதாச்சும் பேசினா பரவாயில்ல. ஆனா பல வருஷமா ஊடகத்துறையில பத்திரிகையாளர் துறையில இருக்கக்கூடிய இத மாதிரியான ஊடகங்கள் இப்படிலாம் செய்தி போடலாமா? அவன் சொன்னா இவன் சொன்னா யூகத்தின் அடிப்படை இவர் இப்படி பேசியிருக்கலாம், இவர் இப்படி எழுதியிருக்கலாம் அப்படி மாதிரிலாம் எவனாச்சும் செய்தி போடுவானா? போடுவானுங்க. நம்ம தமிழகத்துல உடைய உத்தம ஊடகவாதிகள் அது மாதிரியான செய்திகளை போடுவானுங்க. சோழாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.